Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான முளைக்கட்டிய பச்சை பயிர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பயிர் வந்து பேசிக்காக நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. அதுவும் முளைக்கட்டி நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புரோட்டீன் சத்து, புரதச்சத்து, நார் சத்து, உங்களுடைய உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டத்தெல்லாம் நல்லா சரியாக்குங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே இந்த குழம்பு வச்சு கொடுக்கலாங்க. நான் எப்படி முளை கட்டிட்டு வைக்கிறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக போடுறேங்க. இப்போ நான் முளை எப்படி கட்டியிருக்கேன்னு மட்டும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நான் இன்றைக்கி அரைக்க பச்சை பயிரை வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதில் தூசி ஏதாவது இருக்குங்க, அதனால் வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் எட்டு மணி நேரம் ஊற வச்சேங்க. ஊற வச்ச பச்சை பயிரை ஒரு ஈரமான வெள்ளை துணியில் கட்டி ஒரு எட்டு மணி நேரம் அதை வந்து முளைக்கட்ட விட்டேங்க. இந்த மாதிரி நான் எட்டு மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தேன்னா இந்த மாதிரி பச்சை பயிரெலாம் நல்லா முளைச்சி சூப்பராக அதோடய வாசனை சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அதை பச்சை பயிரை முளை கட்டுறப்ப நீங்கள் அந்த வாசனையை உணர முடியும். சூப்பராக இருக்குங்க. இது வந்து கோயம்புத்தூரில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குமாங்க இந்த பச்சை பயிர் குழம்பு. வாங்க இப்போ நம்ம முளைக்கட்டிய பச்சை பயிர் குழம்பு செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் வந்து அரை கப் பச்சை பயிர் எடுத்து முளை கட்டி வச்சுருக்கேங்க. பன்னெண்டு சின்ன வெங்காயம், பன்னெண்டு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகா, ஒரு தக்காளி பழம் நல்லா பழமாக எடுத்திருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்ந்த கலவை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, எண்ணெய் மூணுலேருந்து நாலு ஸ்பூனுங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஒரு இடிக்கல் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பூண்டையும் ஒன்றும் பாதியமாக இடிக்கல்ல தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தட்டி சேர்க்குறதுனால நம்மளோட குழம்பு சூப்பராக இருக்குங்க. ஒன்றும் பாதியமாக மட்டும் தட்டுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தையும் பூண்டையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போ வாங்க குழம்பு வந்து தாளிக்கலாம். அதுக்கு நான் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரம் சூடான பிறகு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்ந்த கலவை ஆட் பண்ணி பொரிய விடுறேங்க. நல்லா பொரியட்டும். ஜீரகமும் கடுகும் பொரிஞ்ச பிறகு நாலு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. பச்சை மிளகாவை நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா பச்சை மிளகா வதங்கிடுச்சு. அதோட மேல் பகுதி வெள்ளையாயிருக்கு பாருங்கள். அது வதங்கின பிறகு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணி கருவேப்பிலையை நல்லா பொரிய விடுங்க. இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகா, கடுகு, ஜீரகமெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கிற ஒரு பன்னெண்டு பல் பூண்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து மலை பூண்டு தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம் இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணுன்னா ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி கூட செய்யலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. இப்போ பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நீல வாக்கில் கட் பண்ண தக்காளி பழத்தை ஆட் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. மஞ்சள் தூள் சேர்த்தா தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா நைஸாக வதங்கி வந்துருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க.
இப்போ நம்ம மசாலா பொருட்கள், குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேங்க. ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா குழம்பு மிளகாய் தூளில் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா அந்த மசாலா ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில வேகட்டுங்க. அதோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம முளை கட்டி வச்சுருக்கிற பச்சை பயிறு அரை கப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவில் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விடுங்க. மிதமான தீயில அடுப்பை வச்சுங்க, ஏன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். பச்சை பயிறு வந்து மசாலா கூடயும் வெங்காயம் தக்காளி கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. மிக்ஸ் ஆன பிறகு ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த குழம்பு முதல்ல பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு தண்ணியாக தாங்க தெரியும். நீங்கள் லாஸ்ட்டாக வேக வச்சு பார்த்துட்டு கொஞ்சம் ஆற விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். ஏன்னா நம்ம பாசி பருப்பு போட்டு தான் செஞ்சுருக்கோம் அந்த பாசி பயிறு, அதனால் அது நல்லா தடுப்பு தன்மையை கொடுக்கும். அதனால் இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில வேக வச்சுக்கிறேங்க. ஏன்னா நம்ம ஊற வச்சு வேக வச்சுருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்தை நல்லா கொதி வந்துருச்சு. அதோட வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்பயே சாப்பிடணும் போல் இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் திரும்பவும் மூடி வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் திறந்து பார்க்குறேன். மேலே இருக்கிற மேலே பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணியோட அளவோடு நல்லா சுண்டி வந்திருக்குது. ரொம்ப சூப்பரான முறையில் வந்து நமக்கு பச்சை பயிறு முளைக்கட்டிய பச்சை பயிறு குழம்பு கோயம்புத்தூர் ஸ்டைலில் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. ரொம்ப புரதச்சத்து நிறைந்ததுங்க, நம்மளுடைய உடம்புக்கு நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.